தன்னை விற்க வேணாம்னு சொல்லிட்டு வளர்த்த ஓனர்கிட்ட மாடு கெஞ்சும் இந்த காணொலி இணையத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. ரெண்டு பேர் மாட்டை விலை பேசி வாங்கிக்கின்னு கையில் பிடிச்சிக்கின்னு போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து விடுவிச்சிக்கின்னு ஓடி வந்து மாடு தன்னை வளர்த்தவர்கிட்ட முன்னங்கால்களை கீழே தாழ்த்தி ஓனருடைய கால்களை ஆற தழுவுது. என்னை அனுப்ப வேணாம் அவங்க கூட, நீங்களே உங்க கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடு மன்றாடுது. அது கெஞ்சுவது நம்மளுக்கு ரொம்ப நல்லா புரியுது. வாயில்லா ஜீவனுடைய இந்த போராட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஒருவேளை இவர்கிட்ட கிடைச்ச அன்பும் அரவணைப்பும் வாங்கிக்கிட்டு போறவங்க கிட்ட கிடைக்கலாம். ஆனா ஒருபோதும் தன்னை சிறு வயதுல வளர்த்த எஜமான மறக்கிற எண்ணம் இது போன்ற ஜீவராசிகளுக்கு இருக்கவே இருக்காதுன்றது ரொம்ப நல்லா புரியுது. மாட்டை வாங்கிக்கின்னு போறவர் அடிமாட்டுக்கு அனுப்பாம தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்தும் நல்ல உள்ளம் கொண்டவராக இருந்தால் எல்லாம் நலமே.